Thiruppathur மாவட்டம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு விவசாய முன்னேற்றக் கழகம் மற்றும் பிஏசிஎல் முதலீட்டாளர்கள் சுமார் 700க்கும் மேற்பட்டோர் கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கொட்டும் மழையிலும் குடைபிடித்தவாறு கண்டன கோஷங்கள் எழுப்பி இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த காட்சிகளை நாம் தற்பொழுது பார்த்து வருகிறோம்.
முன்னேற்ற சங்கம் மற்றும் பிஏசிஎல் களப்பணியாளர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் இணைந்து நடத்தும் கவன ஈர்ப்பு கண்டன தீர்மானம் கண்டன ஆர்ப்பாட்டம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிறுவனம் 1983இல் தொடங்கினாலும் கிட்டத்தட்ட 2014 வரை தொடர்ந்து பொதுமக்களுக்கு உண்டான முதிர்வு தொகையை ஒழுங்காக முறையில் வழங்கி வந்தார்கள். இதுக்கிடையில் செபி என்ற அமைப்பு பிஏசிஎல் என்ற நிறுவனத்தை ஒரே நாளில் இரவோடு இரவாக வந்து இதை நிறுத்த வேண்டும் என்று நிறுத்த ஆர்டர் செய்து வந்தார்கள். அதற்கு மேல்முறையீடாக பிஏசிஎல் கம்பெனி மேல்முறையீடாக சுப்ரீம் கோர்ட் சென்று சுப்ரீம் கோர்ட் வந்து அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2/2/2016 அன்று ஒரு தீர்மானத்தை போட்டது. அந்த தீர்மானம் retired RM Lodha, retired judge RM Lodha என்ற நீதிபதியை இதுக்கு ஒரு கமிட்டி லீடரா போட்டு பொதுமக்களுக்கு உண்டான பணத்தை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த தொகை வந்து பாத்தீங்கன்னா நான் 49,100 கோடி. ஆனால் கம்பெனியோட சொத்து மதிப்பீடு 1,85,000 கோடி இருக்குது. இந்த தொகையை இருக்கிறதுல இதை முழுமையா எல்லாருக்கும் பொதுமக்களுக்கு உடனே விரைந்து செட்டில்மெண்ட் ஒழுங்கா கொடுக்கணும். அந்த வகையில இந்த பிஏசிஎல் கம்பெனி வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதே போன்று மாவட்டம் முழுவதும் இன்றைக்கு தமிழ்நாடு ஃபுல்ல இந்த அனைத்து மாவட்டங்களிலும் இந்த முற்றுகை போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கவன ஈர்ப்பு தீர்மானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இங்கு வந்திருக்கின்ற அனைவரும் ஒரே ஒரு கோரிக்கை, பொதுமக்களுக்கு வரவேண்டிய முதிர்வு தொகையை உடனடியாக வாங்கி தர வேண்டும் என்பதே எங்களுடைய ஆர்வம். ஆகவே இந்த முதிர்வு தொகை.